Hey, this is Jeeva here.
Hi, this is Kajal Agarwal.
வணக்கம், நான் பிரியா பவானி சங்கர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க,
Subscribe to
Talks of Cinema.
Talks of Cinema, a channel, uh, three lakh subscribers cross cross பண்ணதுக்கு என்னுடைய wishes, uh, wishing many more.
Wow, congratulations. Talks of Cinema hundred thousand subscribers, one lakh cross பண்ண உடனே இது கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இப்போ த்ரீ லேக்ஸ் கிராஸ் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Many more to go. டெஃபினட்டாக ஒரு நாளைக்கு நான் இந்த மாதிரி பிடிச்சி டென் லேக்ஸ் கிராஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லணும். அந்த அளவுக்கு நீங்கள் வளரணும். All the best.
April மாதமும் முடிய போகுது, மே மாதமும் வந்துடும், அடுத்து ஜூன் தான். என்ன வெயிட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆனால் தமிழில் பார்த்தீங்கன்னா, தமிழை விட இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மேட்டர் தெலுங்குல நடக்க போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் எபிசோடு பார்த்தீங்கன்னா junior ntr பண்ணார். அது ஓரளவுக்கு செமையா அப்படி போச்சு, எல்லாமே பண்ணாங்க. அடுத்து யார் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா nani அவர்கள் பண்ணார். ஓகே பிக் பாஸ் சரி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி போச்சு. ஆனால் அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, என்ன ஜென்ஸ் மட்டும் தான் ஹோஸ்ட் பண்ணுமா, லேடிஸ் தான் ஹோஸ்ட் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டிருப்பாங்க போல. அதனால அங்கே யார் ஹோஸ்ட் பண்ண போறாங்க தெரியுமா? தெரியுமா? anushka அவர்கள் தான் அங்கே ஹோஸ்ட் பண்ண போறாங்க. ஸோ எனிவே வந்து அங்கே ஒரே பிக் பாஸ் எப்படி இருக்க போதோ இல்லையோ, anushkaவே நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஒருவேளை இங்கே தான் நம்ம ரெண்டு சீசனாக தமிழில் வந்து கமல் அவர்களை பார்த்து பார்த்து அப்படியே ஓகே அப்படின்னு ஆகி போச்சு. ஸோ இங்கே என்ன பண்ண போகிறாங்க அங்கே anushka மாதிரி ஒருவேளை இதுவே இங்கே ரீமேக் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி வர போகிறாங்க. ஆனால் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கோம், anushka தான் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம்லாம் இல்லை. ஸோ கூடிய விரைவில் anushka வந்தால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. Welcome to seithigal vasipathu, உங்கள் விஜய் மார்க். வணக்கம் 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 வணக்கம். செய்திகள் வாசிப்பதோட முதல் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவமனையில் விஜய். கேட்கவே எப்படி இருக்கு? ஸோ எனக்கும் கேட்கும்போது ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அதை படித்து பார்க்கும்போது என்ன தெரிஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய vijay sixty த்ரீயோட மூவி வந்து இவிபி செட்டில் நடந்துட்டு இருக்கீங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெரியல atlee க்கு ஏரியா என்ன பிரச்சனை அப்படின்னு தெரியல. பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை அப்படிங்கும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த செட்டில் வந்து ஒருத்தர் எலக்ட்ரீஷியன் ஒருத்தர் செல்வராஜ் அப்படிங்கிறத வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஒரு நூறு அடி ஹைட்டில் அந்த லைட்லாம் மாட்டுவாங்க இல்லையா அந்த ஷூட்டிங்காக. ஸோ அந்த லைட் மாட்டி இருந்திருக்காங்க. திடீர்னு அதை வந்து அந்த அந்த எலக்ட்ரிஷியன் மேலே விழுந்து பலத்த அடி, செம்மையாக அடிபட்டுருச்சு போல அவருக்கு. பலத்த காயத்தோட அவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. பட் நம்ம விஜய் தான் எப்பயுமே வந்து எங்கேயுமே போய் மீட் பண்ணுவார். ஸோ நடிகர் நடிகர்களே ஒரு நல்ல ஒரு மனிதர், நல்ல ஒரு மனசு இருக்கிறது அப்படின்னா விஜய் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் போய் அங்கே போய் டேரெக்டாக அன்றைக்கே போய் அந்த மருத்துவமனையில் போய் பார்த்து எப்படி இருக்கார் அவர் நலம் விசாரிச்சுட்டு வந்திருக்காரு. ஸோ இது ஒரு உண்மையிலே ஒரு நல்ல விஷயம் தான். ஒரு நடிகர் போய் ஒருத்தர் ஒரு இதில் இருக்கிற பார்க்குறவர் வந்து ஒரு நல்ல விஷயம் தான். இதில் என்ன ஒரு ஒரு விஷயம் நம்ம சொல்ல வேண்டியது அப்படின்னா வந்து, ஷூட்டிங் நடக்குது அப்படின்னாலே அங்கே வந்து அந்த ஃபயர் இன்ஜின், அப்புறம் வந்து ஆம்புலன்ஸ் எல்லாமே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாமே இப்போல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களா என்ன அப்படிங்கிறது தெரியல. ஸோ இன்னொரு மேட்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து atlee க்கு அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா வந்து நார்மலாகவே நடிகர் நடிகைகளை வந்து ஒரே மாதிரி தான் நடத்தணும். அதே மாதிரி அது இல்லாமல் துணை நடிகர்கள் அப்படின்னா நிறையா பிரித்து வச்சிருக்காங்க. அவங்களையும் வந்து காமனாக தான் நடத்தணும், ஒரே மாதிரி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து இந்த atlee யோட செட்டில் வந்து என்ன என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துணை நடிகை வந்து ஒருத்தவங்க வந்து atlee மே atlee மேலேயும் அவங்களோட டீம் மேலேயும் ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா வந்து அவங்களாம் வந்து நடிகர்கள் நடிகைகள் முன்னணி நடிகர் நடிகைகளை மட்டும்தான் வந்து மரியாதை நடத்துகிறாங்க, எங்களையெல்லாம் வந்து ரொம்ப தரக்குறைவாக நடத்துகிறாங்க, மரியாதை இல்லாமல் நடத்துகிறாங்க அப்படின்னு கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏன் இப்படி பிஹேவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல, இது உண்மையாக பொய்யாங்கிறதும் தெரியல. ஸோ தயவு செஞ்சு அப்படிலாம் இருந்தால் இந்த பெரிய நடிகர்கள் நடிகைகள் அது இல்லாமல் இந்த டேரக்டர்லாம் வந்து அதை மாற்றிக்கலாம். குறிப்பாக இவர் வந்து சொல்லுவார், யாருன்னா கே எஸ் ரவிக்குமார் சொல்லுவார், எல்லாருமே வந்து நடிகர் துணை நடிகர்கள் அப்படிலாம் இல்லை, எல்லாருமே சரிக்கு சமமானவர்கள்னு சொல்லியிருப்பாங்க. தயவு செஞ்சு வளர்ந்து வரும் இயக்குநர்கள் நடிகர் நடிகைகள் எல்லாமே வந்து அதை ஃபாலோ பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இபிகோ முந்நூற்றி ரெண்டு அப்படின்னு என்ன தெரியுமா? இது வந்து ஒரு சட்டத்தில் இருக்கிற ஒரு பிரிவு. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது மட்டும் இல்லை, இது வந்து ஒரு மூவியோட தலைப்பு கூட. இதில் யார் நடிக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் Twitter இல் எப்பவுமே ட்ரெண்டிங்காகவே இருப்பாங்களே, சார் நான் இருக்கேன் நான் இருக்கேன் நான் இருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ இப்போ கூட விஜேவா மாறி இருக்காங்க. நடிகை கஸ்தூரி அவர்கள்லாம் வந்து இந்த படத்தில் நடிக்க போகிறாங்க. ஸோ என்ன நடிக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அதை வச்சு அதை பேஸ் பண்ணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து ஒரு சட்டமன்றத்தில் வந்து நான் வந்து போட்டியிட போகிறேன் இப்போ அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த படத்தோட ப்ரொமோஷனுக்கா இல்லை உண்மையாகவே வந்து நடிக்க போய் போட்டியிட போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல, அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் ஏதாவது ஒரு இதில் வந்து விதத்தில் வந்து போட்டிட்டு ஐ மீன் Twitter இல் வந்து trend ஆகிட்டே இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஒரு ரோல் மாடலாக எடுத்திருக்காங்க. தெரியுமா யார் எடுத்திருக்காங்க அப்படின்னு தெரியுமா? நடிகர் vijay sethupathy அவர்கள்லாம் இவருக்கு ரோல் மாடலாம். இவங்க வந்த காலம் எப்போ, யாரை வந்து ரோல் மாடலாக எடுத்திருக்காங்க அப்படின்னு பாருங்க. ஆனால் பார்ப்போம். ஸோ கூடிய விரைவில் வந்து இந்த படத்தில் எப்படி வர போகிறாங்க என்ன அப்படிங்கிறது தெரியல. சட்டமன்றத்தில் போட்டியிட போகிறாங்களா இல்லை நான் படத்தில் நடிக்க போகிறாங்களா, ஸோ என்னங்கிறத வந்து பொறுத்திருந்தா நம்ம பார்த்துக்கலாம். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்மளோட Tamil Cinema இண்டஸ்ட்ரியிலேருந்து நார்த் சைடு போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன்ஸ், அந்த கேமராமேன் போவாங்க, அப்புறம் டான்ஸ் மாஸ்டர்ஸ் அவங்களாம் வந்து அங்கே அங்கே டிஃபால்ட்டாக போய் அங்கே கலக்கியிருக்காங்க, ஆல்ரெடி நிறையா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ டேரக்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இங்கிருந்து போனவர், நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒருத்தர் போனவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னா manirathnam, இயக்குனர் manirathnam அவர்கள். அவரை மட்டும் அக்செப்ட் பண்ணி அப்படி ஒரு ஓகே எல்லா பக்கமும் கலக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அப்படி அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா அடுத்து ar murugadoss கொஞ்சம் அப்படி ட்ரை பண்ணாரு, ஓகே அப்படி அப்படி இப்படி போயிட்டு இருக்கு. ஸோ அடுத்து யார் போக போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து pa ranjith அவர்கள் தான் வந்து அங்கே போய் படம் எடுக்கிற மாதிரி ஒரு போயிட்டு இருக்க விஷயம். அது உண்மையாக பொய்யாங்கிறது வந்து படம் வந்ததுக்கப்புறம் தெரியும். ஆனால் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாகவே வந்து அந்த சைட்லேருந்து நம்ம நம்மளோட இயக்குநர்களுக்கு வந்து பாராட்டு வர்றது வந்து ரொம்ப ஒரு அப்பப்போ வரும், அப்போ வராமல் போகலாம். ஆனால் அதில் வந்து முதல்ல பாராட்டு பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார்கிட்ட anuraq kashyap இருக்கார் இல்லையா? ஸோ இமைக்கா நொடிகள் அது வில்லனை வந்து மிரட்டியிருப்பார்ல. ஸோ அவர் தான் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா வந்து ரஞ்சித் அவர்களை கூப்பிட்டு அவரோட வீட்டில் வந்து ட்ரீட்லாம் கொடுத்து, சே பயங்கரமாக படம் பண்ணியிருக்கீங்க, சூப்பராக இருக்குது. ஸோ நான் காலா வந்து ரொம்ப லேட்டாக பார்த்துட்டேன், அந்த படம் பார்த்ததுக்கப்புறம் உங்களோட இணைந்து பணியாற்றணும்னு ஒரே ஆர்வமாக இருக்குது, அது இல்லாமல் உங்கள் படம் எல்லாத்தையுமே பார்க்கணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கும் pa ranjith அவர்கள் வந்து ரொம்ப உங்களோட மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ட்வீட் போட்டிருக்காரு. நீங்கள் உங்களுக்கும் அந்த காலா படம் பிடிச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். கூடிய விரைவில் இந்த மாதிரி பல ஸோ கூடிய விரைவில் இணைந்து பணியாற்றுவாங்கன்னு அப்படின்னு நம்ம நினைப்போம். ஐ மீன் பார்ப்போம் எப்படி நான் பணியாற்ற போகிறாங்களா என்ன அப்படிங்கிறது. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த anuraq kashyap இருக்கார் இல்லையா? ஸோ அவர் வந்து மொதல் யாரை பாராட்டியிருக்காரு நம்மளோட இயக்குனரில் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இயக்குனர் பாலா அவர்களை வந்து கூப்பிட்டு செம்மையாக படம் பண்ணுறியா, நீ சூப்பராக பண்ணுறவங்க கூட பண்ணு அப்படிங்கிற மாதிரி அவரையும் பாராட்டியிருந்தாரு. அதுக்கப்புறம் படம் என்ன அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் யாரை பாராட்டியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே ஊர் சைட்லேயே மூவியில் எடுப்பார் இல்லையா சசிகுமார் அவர்கள், அவரையும் கூப்பிட்டு யோ நீ பயங்கரமாக எடுக்கிறியா அப்படிங்கிற மாதிரி அவரையும் கூறு பாராட்டியிருந்தாரு. இப்போ இப்போ ஸோ ரஞ்சித் அவர்களையும் பாராட்டியிருக்காரு. ஆனால் இப்போது சசிகுமார் அவர்களை வந்து இயக்குனரா என்ன பண்ணான்னு தெரியல. ஆனால் பாலாவோட நிலைமை இப்போ ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கிற மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரியில் பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து pa ranjith என்னாக போகிறார் அப்படிங்கிறத வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ மலையாளத்தில் ஒரு படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு, ஷட்டர் அப்படிங்கிற ஒரு படம். அதில் பார்த்தீங்கன்னா சஜிதா அப்படிங்கிற ஒரு ஹீரோயின் தான் நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த படம் வந்து தமிழில் கூட ரீமேக் பண்ணி இதில் வந்து சத்யராஜ் அவர்கள் இங்கே நடிச்சிருந்தாங்க. அந்த படம் எத்தனை பேருக்கு தெரிஞ்சு அப்படின்னு தெரியல. ஆனால் இது என்ன நியூஸ் அப்படின்னா சஜிதா அவர்களை பற்றின நியூஸ் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அவங்கள அவங்கள வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு சான்ஸ் தரேன், இந்த மாதிரி படத்தில் வந்து நடிக்கிறதுக்கு சான்ஸ் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேசிட்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்து இந்த மாதிரி சான்ஸ்லாம் வேணும் அப்படின்னா என்னை அனுசரித்து போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரே. அந்த அனுசரித்து போங்க அப்படிங்கிறது என்ன மீனிங் தெரியல. உடனே கேட்ட உடனே அவங்க கட் பண்ணிட்டாங்களாம். கட் பண்ணிட்டு விடாமல் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து உண்மையிலே ஒரு ஒரு வீர பெண்மணி போல அவங்க உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களோட அக்கௌண்ட்டில் போயிட்டு அனுசரித்து போக விருப்பம் உள்ள பெண்கள் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளவும் அப்படின்னு வந்து நம்பரை போட்டாங்க. ஸோ இனி எத்தனை பெண்கள் கான்டாக்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அந்த டைரக்டர் யார் அப்படிங்கிறத வந்து அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அவங்களோட பேஜில் போய் பாருங்க, சரியா? ஸோ அதே மாதிரி அடுத்த நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைவர் தலைவர்களோட அடுத்த படம் தர்பார், அதோட ஷூட்டும் போயிட்டு இருக்கு. ஸோ ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்த ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா வந்து அதில் ஹீரோயினா நயன்தாரா பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்கு இப்போ கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னா ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து அவங்களோட ஃபோட்டோ ஒன்று வந்து வெளியே இப்போ வந்து trend ஆகிட்டு இருக்கு. அழகா சாரிலாம் கட்டி அவங்களோட ஷூட் ஸ்டார்ட் ஆயிருச்சு போல. அந்த ஃபோட்டோ ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனால் படக்குழுலாம் ஒரே பயங்கரமாக இருக்காங்க, எப்படா ரிலீஸ் ஆகுது, நம்ம தான் இவ்வளோ செக்யூராக வச்சு பண்ணிட்டு இருக்கோமே, எப்படா ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு ரொம்ப இதில் இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா தலைவரோட ஃபோட்டோ ரிலீஸ் ஆயிடுச்சு. அதில் வழக்கம் போல ஒரு ஜீனு டிஷர்ட் அப்படி போட்டு அப்படி கெத்தா அப்படி ஒன்று நடந்து வர மாதிரி ஒரு ஷார்ட்டு போல.
அதோட ஃபோட்டோ ரிலீஸ் ஆயிருச்சு. செம்ம கடுப்புல இருப்பார் போல ar murugadoss அவர்கள், என்னடா இவ்வளோ தூரம் நம்ம செக்யூராக வச்சாலும் எப்படியோ ரிலீஸ் ஆயிருது அப்படிங்கிறது. ஸோ எனவே நம்மளுக்கு ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு நயன்தாரா அவர்கள் வந்து தர்பார் படத்தில் இருக்காங்க அப்படின்னு. ஸோ இன்னொரு நியூஸும் அரசல் புரசலாக பேசிட்டு இருக்காங்க, யார் வில்லன் அப்படிங்கிறது வந்து அரசல் புரசலாக பேசிட்டு இருக்காங்க. யாரும் தெரியுமா உங்களுக்கு? ஸோ எங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியல இவர் தான் அப்படிங்கிறத வந்து பிரகாஷ் ராஜா இருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் தான் வந்து அவங்க கர்நாடகாவில் வந்து தேர்தலில் பிஸியாக இருக்கிறாரு, இங்கே எப்போ நடிக்க போறாரு என்ன அப்படிங்கிறது தெரியல. பார்ப்போம், அவரும் வில்லனா வந்து பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, வந்தாருன்னா நல்லா இருக்கும். கூடிய விரைவில் அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் வரும், நம்ம தொடர்ந்து வெயிட் பண்ணுவோம். ஸோ இன்னையோட நியூஸ் எல்லாமே முடிச்சிட்டேன். ஸோ இந்த நியூஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. இது மற்றவங்களுக்கும் போய் சேரணும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நியூஸ் இல்லை நான் சொன்ன நியூஸ்லேயே உங்களுக்கு அப்டேட்டாக வேறு ஏதாவது நியூஸ் தெரிஞ்சு அப்படின்னா வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. புது நியூஸ் ஏதாவது இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மறக்காம டாக்ஸ் ஆஃப் சினிமாவுக்கு Subscribe பண்ணுங்க, பெல் பட்டனை அடிச்சிருங்க. பாய்.